வணக்கம். இன்றைக்கி நம்ம Lalitha Kitchen சேனலில் சத்தான ருசியான எள்ளு துவையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எள்ளோட மிளகா, உப்பு, புளி இந்த மாதிரி குறைஞ்ச பொருள்களோட ஈஸியாக செய்யலாம். இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு 50 கிராம் எள்ளு எடுத்திருக்கேன். தேங்காய் பூ ஒரு 50 கிராம், பூண்டு 3 பல், மிளகா 3 சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கங்க. இதோட புளி இந்த அளவு புளி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு வாணலியை எடுத்து எண்ணெய் ஊற்றாமல் எள்ளை வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளை ஒரு நிமிஷம் போல் குறைஞ்ச தீயில வச்சு வறுத்து எடுத்து தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி 3 பல் பூண்டையும் மிளகாயும் சேர்த்துக்கிறேன். அந்த காம்பை கடைசியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து அதையும் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். இது கொஞ்சம் வறுபட்டதும் துருவிய தேங்காயை சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் பூ கொஞ்சம் நல்லா புரட்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு தேங்காயை வறுத்த பிறகு அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிட்டா பரவாயில்ல. அந்த சூட்லேயே நம்ம மற்ற பொருள்களை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளி எடுத்திருக்கேன். அந்த புளியை அப்படியே போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு போட்டுடலாம். இந்த மாதிரி புளியை பிச்சு போட்ட பிறகு நம்ம வறுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, எள்ளை வறுத்துட்டு உடனே நம்ம அதே பாத்திரத்தில் வைக்காமல் வேறு பாத்திரத்தில் மாற்றிருக்கோம். அந்த எள்ளையும் நம்ம இதோடு சேர்த்துக்கிடுவோம். இதையும் நல்லா புரட்டி விட்டுடலாம். இப்போது நம்ம இந்த எள்ளு துவையலுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்தாச்சு. இப்போ இது கொஞ்சம் ஆற விட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். முதல்ல தண்ணி ஊற்றாமல் ஒரு தடவை அரைச்சி எடுத்துட்டு அதுக்கு பிறகு தண்ணி ஊற்றி மறுபடியும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது எள்ளு துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எள்ளு துவையல் சாதத்துக்கு சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் இந்த மாதிரி எல்லா சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம லெமன் ரைஸ் எல்லாம் நம்ம தண்ணி இருக்கிற இடங்களுக்கு நம்ம சாதம் எடுத்துகிட்டு போகும்போது இந்த எள்ளு துவையல் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இந்த மாதிரி Lalitha Kitchen இல் நிறைய பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச நிறைய துவையல் கடையல் இதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் அதை செக் பண்ணி நீங்கள் அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி இன்னும் ஒரு அருமையான வீடியோவோட Lalitha Kitchen மறுபடியும் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.